உங்களுடைய கல்லூரியில் படித்தவர் தான் KN Nehru, MRK Panneerselvam. இவர்களைப் போல் நீங்களும் இங்கே வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எப்படி ஊழல் பண்ணி வரணுமா? இவர் சொன்ன ரெண்டு பேரும் மேலுமே இன்னைக்கு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, விரைவில் நிரூபிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போக போறாங்க.
அவங்க கல்லூரியில படிச்சவங்களா? அதனால
அதனாலதான் போல் இருக்கு அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இன்னைக்கு ஊழல் குற்றச்சாட்டுல இருக்கிறாங்களோ என்னமோ.
அப்படி எப்படி சொல்ல முடியும்? அந்த கல்லூரியில படிச்சதுனாலயா?
அப்ப அவர் தானே சொல்றாரு, அந்த கல்லூரியை படிச்சவங்க தான் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க, அவங்க நேர்மையா இருக்கிறாங்களா அந்த கல்லூரியை படிச்சதுனால?
இன்னைக்கு அமைச்சர்களாக இருக்காங்க.
அப்ப அந்த கல்வியை தவறா பேசுறாரு முதலமைச்சர். அந்த கல்லூரியை படிச்சவர் தான் MRK Panneerselvam. MRK Panneerselvam சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு, KN Nehru மேல சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு. அப்ப அந்த கல்லூரி படிச்சவங்க மேல சொத்து குவிப்பு வழக்கு இருக்குன்னா அந்த கல்லூரி படித்த ரெண்டு பேருமே வந்துட்டு அப்ப யார் ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்ல வராரா? அப்ப அந்த கல்லூரி மேல பழி போடுறது யாரு? ஸ்டாலின் தான் பழி போடுறாரு, நாங்களா பழி போடுறோம்? திமுகவையும் திமுகவுடைய தலைவர்களும் அதிகமாக விமர்சிப்பது, கேவலமாக பேசுவது, மலிவாக பேசுவது சீமான். அரெஸ்ட் பண்ணாங்களா என்னைக்காச்சும்?
இல்ல, அவர் உண்மையை தானே பேசுறேன்னு சொல்றாரு.
அப்படின்னா ரைட் ஏத்துக்கணும். அப்போ அவங்க தொண்டர்களை வந்துட்டு முதல்வர் வந்து எருமாடுன்னு சொல்லலாமா? முதல்வர் ஏத்துப்பாரா? அப்போட கைது பண்ண மாட்டாரா முதல்வர்? அப்ப நீ மாட்டுக்கறியை சாப்பிடும்போது மட்டும் உனக்கு இதெல்லாம் மாடு வந்து அழியாது, இப்போ அவங்களுக்கு நிகராக பேசும்போது மட்டும் மாடு அழிஞ்சிருமா? என்னங்க இது கதை? அவங்க மாத்தி மாத்தி பேசுவாருங்க அவரு. அப்போ முழுக்க முழுக்க உண்மையான பக்தர்களை வரவிடாம சாமியே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கும்பல் இன்னைக்கு கருவறைக்குள்ள போயிட்டு இவ்வளவு பெரிய அட்டகாசம் பண்ணிருக்கு, இவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாக்கி இருக்கிறாங்கன்னு சொன்னா, நீ சாமி இல்லைன்னு சொல்லிட்ட, நடத்திட்டு போக வேண்டியதானே, உனக்கு உள்ள என்ன வேலை? சாமி இல்லைன்னு சொல்றவனுக்கு சாமி கருவறைக்குள்ள உனக்கு என்ன வேலை? இது கும்பாபிஷேகம், நீ நடத்துற கும்பாபிஷேகமா அது? இது திமுகவுடைய கும்பாபிஷேகம். ஒரே ஒரு வித்தியாசம் தான், உள்ள கருவறைக்குள்ள முருகர் இருந்தார். அதையும் நம்ம கொஞ்சம் ஏமாந்தாக்கா ஸ்டாலினை உட்கார வச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி இந்த ஆட்சி. எந்த நடிகர் எடுத்தாலும் சரி, எவன் எடுத்தாலும் கோவிலுங்கிறான், எந்த அரசியல்வாதி கோயிலுங்கிறான். ஏன் கோவில்னா உங்க கண்ணு கோயில் மட்டும் தெரியுமா? சர்ச்சி மசூதி தெரியாதா? தர்காலாம் தெரியாதா? எப்ப பார்த்தாலும் கோவில் கோவில் கட்டுவதுக்கு பதிலாக இதை பண்ணலாம், கோவில் கட்டுவதுக்கு பதிலாக அதை பண்ணலாம். படத்தோட வசனமே அதுதான். விஜய் நடிச்ச படத்துக்கே அப்படிதான், கோவில் கட்டுவதுக்கு பதிலாக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாமே, ஏன் மசூதி கட்டுறதுக்கு பதிலாக ஹாஸ்பிட்டல் கட்டலாம்னு சொல்லு, சர்ச்சு கட்டுறதுக்கு பதிலாக ஹாஸ்பிட்டல் கட்டலாம்னு சொல்லு. எப்ப பார்த்தாலும் கோயில் உங்க கண்ணுக்கு தெரியுமா என்ன?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அம்பேத்கரின் வழி இருக்கு, பெரியாரின் வழி இருக்கு, கருணாநிதி அவர்களின், கலைஞர் அவர்களின் வழி இருக்கு, சமூக நீதி வழி திமுக அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கு. மாணவ செல்வங்கள் அனைவரும் பின்பற்றுவதற்கு பல வழிகள் இருக்கு, கோட்சோவின் வழியில் மட்டும் செல்லாதீர்கள் அப்படின்னு ஜமால் முகமது காலேஜ்ல திருவாரூர்ல முதலமைச்சர் பேசியிருக்காரு. ஒரு கல்லூரியில் அரசியல் பேசி மாணவர்களுக்கு அரசியல் புகத்தலாம், ஆனா அவர் பேசியிருக்கக்கூடிய விதம் வந்து வித்தியாசமாக இருக்கு இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்துட்டு ஒரு இஸ்லாமிய கல்லூரி. அது பெரும்பான்மையாக வந்து இஸ்லாமிய மாணவர்கள் படிக்கக்கூடிய கல்லூரி. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்துட்டு அவர் யாரை முன்னுதாரணமாக சொல்லணும்னா, அவங்களுடைய சமுதாயத்தில் யார் வந்துட்டு இந்த தீவிரவாத இயக்கங்களில் சேர்ந்து தீவிரவாதிகளாக மாறி இன்னைக்கு சிறையில் வந்து சிறை தண்டனை அனுபவிக்கிறாங்களோ அவங்கள வந்து முன்கோள் காட்டி பேசியிருக்கணும். அவங்கள தான் அவர் முன்னுதாரணமாக பேசி இவங்க வழி போகாதுன்னு சொல்லியிருக்கணும். உதாரணமாக மசூர் அசாத், பாகிஸ்தானில் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு நிறைய டெரர் அட்டாக்கு முக்கிய காரணமாக இருக்குது மசூர் அசாத். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில், நேத்திக்கு ஒருத்தர் மாட்டியிருக்கிறார் டெய்லர் ராஜா, அவர் முஸ்லீம் தான். இப்படி இவர்கள் வழியில நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த பன்னா இஸ்மாயிலாக இருக்கட்டும், இந்த போலீஸ் பக்ருதீனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய RSS, Hindu முன்னணி போன்ற இயக்கங்களுடைய தலைவர்களை கொலை செய்தவர்கள். இவங்க எதற்காக கொலை செய்தாலும் ஜிகாத்தின் அடிப்படையில் இவர்கள் கொடுக்கப்பட்ட வேலையினால கொலை செய்து விட்டு கிட்டத்தட்ட 15 16 வருஷமா 20 வருஷம் ஆக போது இன்னும் சிறையில தான் இருக்கிறாங்க, சிறையை விட்டு வெளியே வரல. உதாரணமாக அல்லுமா தீவிரவாதி பாஷாவும் என்ன பண்ணாருன்னா இதே போல ஜிகாத்தோடைய பேச்சை கேட்டுக்கிட்டு சுதந்திரம் என்ற ஒரு பேச்சை கேட்டுக்கொண்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா கோவையில 52 பேர் இறந்தாங்க குண்டு வெடிப்புல. அது மூலமா சிறையில இருந்து நோய்வாய்ப்பட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து இறந்தார். யாரு? இதெல்லாம் இவர்களை முன்னுதாரணமா யார் காட்டணும்? அவங்களுக்கு மு.க. ஸ்டாலின் முன்னுதாரணமா காட்டிடணும். ஐயா தம்பிகளா, உங்களுடைய இஸ்லாத்திலேயே இப்படிப்பட்ட இளைஞர்கள் இன்னைக்கு இன்னும் கூட சிறையில் இருக்கிறாங்க, அவங்க வெளியே வர முடியல. ஏன்னா அவங்க வந்து இந்த ஜிகாத்தோட பேச்சை கேட்டுக்கிட்டு இன்னைக்கு அந்த தீவிரவாதத்தினுடைய செயல்னால இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறாங்க. என்னுடைய தேர்தல் வாக்குறுதியில கூட நீண்ட நாள் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நான் விடுவிப்பேன்னு சொல்லி தான் என்னோட தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்தேன். என்னாலேயே அவங்களை வெளியே விட முடியல. அப்படி நீங்கள் ஒரு தவறு செய்து விட்டால், நீங்கள் தீவிரவாத வழி சென்று விட்டால், நீங்கள் தீவிரவாத மாறிவிட்டால் உங்கள் குடும்பம் நிர்கதியாக தான் நிற்கணும். உங்க குடும்பத்தை பார்த்துக்கிறது யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால இந்த தீவிரவாத வழியில நீங்க போகக்கூடாது, ஜிகாத்துக்கு நீங்க போகக்கூடாது, ISIS பயங்கரவாதத்துல சேரக்கூடாது, இப்படி என்று இவர்களுக்கு அறிவுரை சொல்லியிருந்தால் இவர் நல்ல முதல்வர் என்பதற்கு அழகு. ஏன்னா அங்க போயிட்டு கோட்சே வழியை பின்பற்றக்கூடாதுன்னா கோட்சே யாரு? கோட்சே தீவிரவாதியா? இல்ல கோட்சே தீவிரவாதியான்னு கேட்கிறேன். கோட்சே யார் என்றால் தன் இனம் படுகொலை செய்யப்பட்டது என்பதற்காக கொலை செய்தவன். தன் இனம் என்பது வேறு, தீவிரவாதம் என்பது வேறு. தன் இனம் என்றால் என்ன? இந்தியா பாகிஸ்தான் இரண்டாக பிரிகிறது. பிரியும் போது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் சென்று விடுங்கள், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் இங்க வந்துருங்கன்னு சொல்லும் போது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அவர்களுடைய சொத்துக்களோடு அவர்களுடைய உடைமைகளோடு பத்திரமாக பாகிஸ்தான் அனுப்பி வைத்தது இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள். ஆனால் அங்க பாகிஸ்தான் என்ற தனி நாடு பிரிந்த பிறகு அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை கொத்து கொத்தாக கொலை செய்து தலை வேறு முண்டமாக, கால் கைகள் தனித்தனியாக, ரயில் பெட்டியில அடிக்கடிக்கு அனுப்பினான். அங்கிருந்து யாரு? அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்துக்களை கொலை பண்ணி அனுப்பினான், உயிரோட அனுப்பல. பெட்டி பெட்டியாக வந்து இறங்கினாங்க. ராவல்பிண்டி எக்ஸ்பிரஸ்ல இருந்தா இருக்கட்டும் சரி, உங்களுக்கு வந்து இஸ்லாமாபாத்ல இருந்தாலும் சரி, இங்க நம்ம இந்திய எல்லைக்குள்ள வரும்போது பிணமாகத்தான் வந்தாங்க இருக்கிற லட்சக்கணக்கான இந்துக்கள். அப்படி இப்படி ஒரு பிரிவினை தேவையா? இப்படி ஒரு பிரிவினால் இந்த எனது இந்து மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற கோபத்தின் அடிப்படையில தான் கோட்சே அந்த தவறு செய்யறார். அப்போ கோட்சேவுக்கும் மசூர் அசாத்துக்கும் வித்தியாசம் இல்லையா? கோட்சேவுக்கும் போலீஸ் பக்ருதீனுக்கு வித்தியாசம் இல்லையா? கோட்சேவுக்கும் பன்னா இஸ்மாயிலுக்கு வித்தியாசம் இல்லையா? கோட்சேவுக்கும் அல்லுமா தீவிரவாத இயக்க தலைவர் பாஷாவுக்கும் வித்தியாசம் இல்லையா? கோட்சேவுடைய கொலை என்பது வேறு, இவர்களுடைய தீவிரவாதம் என்பது வேறு. யாரை யார் கூட கனெக்ட் பண்ணி பாக்குறீங்க நீங்க?
அப்படின்னா அவர் இந்துக்கள் வழியில் செல்ல வேண்டாம், இந்துக்கள் கூட்டத்தில் சேர வேண்டாம்னு சொல்றாரா?
இல்ல, அவரு இது பேசுனதே மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம்னு சொல்றேன் நான்.
இல்ல இந்துக்களோடு சேர வேண்டாம் அப்படின்னு சொல்றாரா?
அவர் அப்படி சொல்லல.
ம்
அங்க போய் பன்னா இஸ்மாயிலை பத்தி பேச முடியாது, அங்க போய் போலீஸ் பக்ரீத்தை பேச முடியாது, அங்க போய் மசூர் ஆசாத்தை பேச முடியாது, அங்க போயிட்டு நீங்க பாஷா பத்தி பேச முடியாது.
ம்
என்ன நடக்கும் அப்படி பேசினா? அங்க பேச விட்டுருக்க மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மாணவர்கள் அவர் பேசவே விட்டுருக்க மாட்டாங்க. நீ என்னன்னா எங்க காலேஜுக்குள்ள வந்து நீ எங்களுடைய இவர்கள் தெய்வமாக நினைக்கக்கூடியவங்க இவங்கெல்லாம் யாரு? இந்த போலீஸ் பக்ருதீனாக இருக்கட்டும், பன்னா இஸ்மாயிலாக இருக்கட்டும், பாஷாவாக இருக்கட்டும், மசூர் அசாத்தாக இருக்கட்டும், இவங்களை எல்லாம் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களெல்லாம் ஒரு குருவாக நினைக்கக்கூடியவங்களை போயிட்டு நீ அங்க பேசினா சும்மா இருப்பாங்களா அந்த மாணவர்கள்? அங்க வந்து கலவரம் ஏற்படாதா? அதனால அவர்கள் மனதை குளிர்விக்கணும் யாரை பேசணும்? ஒரு இந்து தீவிரவாதியை பேசணும். அப்போ கோட்சேவை தீவிரவாதியாக சித்தரித்து நீங்கள் கோட்சே வழியில போகக்கூடாதுன்னு ஸ்டாலின் சொல்றாரு. அப்ப இதுதான் அதோடைய மெயின் அஜெண்டா. அப்ப என்ன நீங்க கத்துக் கொடுக்குறீங்க மாணவருக்கு? உண்மையிலேயே இவர்களுடைய இஸ்லாமிய மாணவர்கள் இன்னைக்கு எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள்? இஸ்லாமிய மாணவர்கள் அந்த ஜிகாத் மூலியமாக, அப்புறம் வந்துட்டு அரபிக் கல்லூரி மூலியமாக மூளை செயலவை செய்யப்பட்டு இன்னைக்கு ISIS பயங்கரவாத இயக்கத்துல, நிறைய தீவிரவாத இயக்கத்துல இன்னைக்கு ஆளை சேர்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்ப நாங்க என்ன அறிவுரை சொல்லணும்? அது போல இயக்கத்துல சேராதீங்க, அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது கிடையாது, உங்க வாழ்க்கைக்கு முன்னேறுவதற்கு நான் நிறைய திட்டங்கள் வச்சிருக்கிறேன், நீங்க அந்த வழிக்கு வாங்க, நீங்க தீவிரவாத இயக்க வழிக்கு போகாதீங்க, நீங்க வந்துட்டு நன்மையான வழிக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நீ கோட்சேவை சொல்றேன்னா அவங்க மனநம் குளிர்றதுக்காக கோட்சேவை சொன்னா நாங்க ஏத்துப்போமா?
அவர் தான் சொல்லியிருக்காரே, உங்களுடைய கல்லூரியில் படித்தவர் தான் KN Nehru, MRK Panneerselvam, இவர்களைப் போல் நீங்களும் இங்கே வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எப்படி ஊழல் பண்ணி வரணுமா? இவர் சொன்ன ரெண்டு பேரும் மேலுமே இன்னைக்கு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, விரைவில் நிரூபிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போறாங்க.
அவங்க கல்லூரியில படிச்சவங்களா, அதனால
அதனாலதான் போல் இருக்கு அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இன்னைக்கு ஊழல் குற்றச்சாட்டுல இருக்கிறாங்களோ என்னமோ.
அப்படி எப்படி சொல்ல முடியும் அந்த கல்லூரியில படிச்சதுனாலயா?
அப்ப அவர் தானே சொல்றாரு, அந்த கல்லூரியை படிச்சவங்க தான் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க, அவங்க நேர்மையா இருக்கிறாங்களா அந்த கல்லூரியை படிச்சதுனால?
இன்னைக்கு அமைச்சர்களாக இருக்காங்க.
அப்ப அந்த கல்லூரியை தவறா பேசுறாரு முதலமைச்சர். அந்த கல்லூரியை படிச்சவர் தான் MRK Panneerselvam. MRK Panneerselvam சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு, KN Nehru மேல சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு. அப்ப அந்த கல்லூரி படிச்சவங்க மேல சொத்து குவிப்பு வழக்கு இருக்குன்னா அந்த கல்லூரி படித்த ரெண்டு பேருமே வந்துட்டு அப்ப யார் ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்ல வராரா? அப்ப அந்த கல்லூரி மேல பழி போடுறது யாரு? ஸ்டாலின் தான் பழி போடுறாரு, நாங்களா பழி போடுறோம். அப்ப அந்த கல்லூரியில படித்தா ஊழல்வாதியா போயிடுவான்.
அப்படின்னு அவர் சொல்ல வர்றாரா? அரசியல்வாதியை நேர்மையான அரசியல்வாதி இருக்க முடியாதுன்னு சொல்ல வர்றாரா? என்ன சொல்ல வர்றாரு? அப்ப ரெண்டு பேரும் நல்லவங்களா? கே என் நேரு நல்லவரா? எம்ஆர்கே பன்னீர்செல்வம் நல்லவரா? ரெண்டு பேரும் மேலே சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு.
ம்.
அரசாங்கத்தை ஏமாத்தி சொத்து குவித்ததாக வழக்கு இருக்கு. இந்த வழக்குல இருந்து இன்னும் விடுவிக்கப்படல அவங்க. அப்படி விடுவிக்காத வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவங்க தானே அவங்க. அப்புறம் அவங்கள எப்படி நீங்க அந்த மாணவர்களுக்கு முன்னோடியா நீங்க எப்படி காட்டுவீங்க?
கண்டிப்பா. இப்போ சசி தரூர் அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசினது இன்னைக்கு வந்து, ஏன்னா இப்போ எலெக்ஷன் வரக்கூடிய தருணத்துல என்னன்னா பீகார்லயும் வந்து இப்போ எலெக்ஷன் டைம்ல அந்த ஆதார் கார்டை வச்சு ஓட்டு போடக்கூடிய விஷயத்த அனுமதிக்க கூடாது அப்படின்னு வந்து சசி தரூர் காங்கிரஸ்ல இருந்தாலும் ஆனா பாஜகவினுடைய செயல்களை வந்து அவரும் வந்து ஆதரிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு அதுதான் கோர்ட்டும் வந்து சரியான விஷயம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இப்போதான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு தேர்தல் கமிஷன் சரியான ஒரு நடவடிக்கையை இப்போதான் எடுத்திருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதை வந்து 2014 எலெக்ஷன்லேயே இவங்க எடுத்திருக்கணும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு மேற்கு வங்கம், பீகார், இந்த ஜார்க்கண்டு சில மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் ஜெயிக்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னாக்கா அண்டை நாடான வங்கதேசம் ஊடுருவின ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ். ஏன்னா 9 கோடி பேர் ஊடுருவிக்கிறாங்க இந்தியாவுக்குள்ள. 9 கோடி பேர் அண்டை நாடுகள்லேருந்து உள்ளே வந்திருக்கிறாங்க, எந்த ஒரு விசாவும் இல்லாமல், எந்த ஒரு குடியுரிமையும் இல்லாமல். அப்போ அவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா அவங்க இன்னைக்கு ஓட்டு போடுற ஒரு சக்தி ஆயிட்டாங்க. இன்னைக்கு மேற்கு வங்கத்தில் யார் ஆட்சி அமைக்கணுங்கிற டிசைட் பண்ற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ்.
ம்.
அவங்க கிட்ட இன்னைக்கு ஆதார் கார்டு இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு. அதே மாதிரி ஊடுருவிய அனைவருக்குமே இங்கே நம்ம தமிழ்நாட்டிலே இப்போ பிடிச்சாங்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பங்களாதேஷ்காரங்களை, அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு.
ம்.
எப்படி கொடுக்குறாங்க? அப்ப இவங்களுக்கு ஓட்டு உரிமை எப்படி வந்துச்சு? அப்ப அதுக்காக தான் இவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா 2003க்கு அப்புறம் ஓட்டு உரிமை பெற்றவர்கள், அதுக்கு முன்னாடி அவங்க கேட்கல, உங்களுடைய பிறப்பு சான்றிதழை சமர்ப்பிக்கணும்னு சொல்றாங்க. அது ரொம்ப ஈஸி.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு 2000க்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா லெஜர் தான். உங்களுக்கு உங்களுடைய பிறப்பு சான்றிதழை ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கார்பரேஷனில் கொடுத்தீங்கனாலோ இல்லை ஊராட்சி மன்றத்தில் கொடுத்தீங்கனாலோ உங்களுக்கு கையில் எழுதி கொடுப்பாங்க. கையில் எழுதி அங்கே இருக்கக்கூடிய தாசில்தாரோ இல்லை கமிஷனரோ சைன் பண்ணி பிறப்பு சான்றிதழ் கொடுப்பாங்க. அது வந்து மேனுவலாக இருந்தது. அப்போ 2000க்கு முன்னாடி பிறந்த குழந்தைங்களுக்கு அந்த மேனுவலாக வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் 2000க்கு அப்புறம் என்னாச்சுன்னா எல்லா கார்பரேஷன்லையுமே, எல்லா ஊராட்சியிலுமே, எல்லா பேரூராட்சியிலுமே இதை ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. இது வந்துட்டு இப்போ எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்ட் ஆயிடுச்சு. அப்போ கம்ப்யூட்டரைஸ்ட் போது நீங்கள் 2000ல் பிறந்த குழந்தையோட சர்டிஃபிகேட்டை கூட, பர்த் சர்டிஃபிகேட்டை இன்னைக்கு நீங்கள் எடுக்கலாம். எப்படி? ஆன்லைனில் நீங்கள் எடுக்கலாம்.
ம்.
2003, 2004, இன்னைக்கு 2000லேருந்து 2025 வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் எடுத்துடலாம், ஈஸியாக எடுக்கலாம். அப்படி இருக்கும்போது இதை சமர்ப்பிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்ககிட்ட கேட்குறோம், தேர்தல் கமிஷன் வாக்காளர்கிட்ட கேட்குது, ஏங்க உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டை எங்களுக்கு சமர்ப்பிங்கன்னு சொல்லுது. இதில் என்ன தப்பு இருக்கு?
ம்.
கொடுத்துட்டு போங்க. கொடுத்துட்டு போனால் நீங்கள் ஒரிஜினல் கொடுக்காத அது ஏன்னா நீங்கள் ஓட்டர் ஐடியை டூப்ளிகேட் வாங்கிடலாம், காசை கொடுத்து வாங்கிடலாம், ஆதார் கார்டை காசை கொடுத்து வாங்கிடலாம், ரேஷன் கார்டை காசை கொடுத்து வாங்கிடலாம், ஏதோ ஒரு வகையில் வாங்கிடலாம், லஞ்சம் கொடுத்து வாங்கிடலாம்னு வச்சுக்கலாம். ஆனால் பர்த் சர்டிஃபிகேட் வாங்க முடியுமா? பங்களாதேஷில் பிறந்த ஒருத்தனை இந்தியாவில் பிறந்தான்னு உங்களால் பர்த் சர்டிஃபிகேட் வாங்க முடியுமா? முடியாது. அதே போல் பாகிஸ்தானில் பிறந்த ஒருத்தனை இங்கே பிறந்தான் பர்த் சர்டிஃபிகேட் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அப்போ அந்த பர்த் சர்டிஃபிகேட் என்பது இன்னைக்கு வருங்காலத்தில் வந்து ஓட்டர் ஐடிக்கு ரொம்ப முக்கியங்கன்னு தேர்தல் கமிஷன் சொல்லுது.
போலியான வாக்காளர்கள் இருக்க மாட்டாங்க.
போலியான இந்த 9 கோடி பேர் உள்ள வந்திருக்காங்கல்ல, அந்த 9 கோடி பேர் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம்.
அந்த 9 கோடி பேர் வெளிநாட்டை சார்ந்தவன், அவங்க ஊடுருவி இருக்கிறாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்ப கண்டுபிடிக்கணும்னாக்கா இந்த பிறப்பு சான்றிதழ் கேட்கறாங்க.
கண்டிப்பா.
நீ 2000க்கு முன்னாடி பிறப்பு சான்றிதழ் கேட்டாதான் நீ யோசிக்கணும். ஏன்னா யாராலும் எடுக்க முடியாது, அது எடுக்கணும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது ஃபுல்லா எல்லாமே மேனுவல், அது கையில எழுதி வச்சது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு அப்படி கிடையாது. தட்டினா வந்துட போகுது, உன் பேரு உங்க அப்பா பேர் போட்டு உன்னோட டேட்டா பர்த்தை போட்டாக்கா உன்னோட பர்த் சர்டிஃபிகேட் வந்துட போகுது. அதை எடுத்து கொடுக்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
நிச்சயமா.
அதைத்தான் இன்னைக்கு வந்துட்டு தேர்தல் கமிஷன் கொண்டு வராங்க. அதைத்தான் இன்னைக்கு எதிர்க்கிறாங்க. யாரை எதிர்க்கிறா? முக்கியமா பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி எதிர்க்கிறாரு, கருணாநிதி குடும்பம் எதிர்க்குது, அதுக்கப்புறம் மம்தா எதிர்க்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய தேஜஸ்வி எதிர்க்கிறாரு.
ம். ஆனா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சசி தரூர் வந்து வரவேற்கிறாரு.
எப்பவுமே காங்கிரஸ்ல அந்த சசி தரூர் மட்டும் ஒரு வித்தியாசமானவர். அவர் எப்படின்னா நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அவர் மட்டும்தான். வேற யாருமே காங்கிரஸ்ல நேர்மையான ஒரு ஆளே கிடையாது. அப்போ காங்கிரஸ் ஏன் எதிர்க்குது இதை, மம்தா ஏன் எதிர்க்கிறாங்கனாக்கா இவங்க நம்பி இருக்கிறது அந்த 9 கோடி ஓட்டை, ஊடுருவிய 9 கோடி ஓட்டை தான் இவங்க ரெண்டு பேருமே நம்பி இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் இன்னைக்கு இந்தியா கூட்டணி மொத்தமே யாரை நம்பி இருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் கூட எவ்வளவு நிறைய பேர் பாகிஸ்தானி இருக்கிறான், நிறைய பேர் பங்களாதேஷ் சேர்ந்தவன் இருக்கிறான். அவனுக்கு யாருக்கும் அந்த பர்த் சர்டிஃபிகேட் இங்க இருக்காது. அவன் வச்சிருப்பான், ஆனால் ஓட்டர் ஐடி வச்சிருப்பான், ரேஷன் கார்டு வச்சிருப்பான், ஆதார் கார்டு வச்சிருப்பான், அவங்ககிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்காது. அதை தான் இன்னைக்கு இது அடுத்து இங்கே நடக்கும். அடுத்து ஒவ்வொரு இது சோதனையாகத்தான் பீகார்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அடுத்து மேற்கு வங்கத்துல, அடுத்து தமிழ்நாட்டில் நடக்கும். அப்ப தமிழ்நாட்டில் நடக்கும்போது எத்தனை போலி வாக்காளர்கள் எங்கெங்கெல்லாம் ஊடுருவி இருக்கிறாங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
இப்போ ஒருத்தரை திட்டும் பொழுது நீங்க வந்து எரும மாடுன்னு இனிமே திட்டாதீங்க. எரும மாடுங்கிறதெல்லாம் வந்து தமிழ மக்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். எருமைங்கிற பேருக்கு பதிலா ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய பல பேரை வச்சு முன்னுதாரணமா வச்சு திட்டுங்க அப்படின்னு நேத்து ஆடு மாடு மாநாட்டுல சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க பேரை சொல்லி திட்டுங்கன்னா யார் பேரை சொல்லி திட்ட சொல்றாரு?
அவர் முதல்வரை சொல்றாரு, துணை முதல்வரை சொல்றாரு, அங்க இருக்க அமைச்சர்களை சொல்றாரு.
எரும மாடுனா, எருமைனா,
அவர் சொல்றதை வச்சு பார்த்தா அப்படித்தானே இருக்கு.
இல்ல அதான் எருமைனா.
ஆமா, அவர் என்ன பேசினாலும் அவர் அரெஸ்ட் பண்ண போறது இல்லை. அவர் என்ன பேனா சிலை உடைப்பேன்னு சொல்லும் போதே வாய் மூட்டு கம்முன்னு தர முதலமைச்சர். சீமானை பொறுத்த வரைக்கும் சீமான் என்ன பேசினாலும் சரி, திமுகவை எவ்வளவு விமர்சித்தாலும் சரி, இப்போ பாஜகவை விட அதிமுகவை விட திமுகவையும் திமுகவுடைய தலைவர்களும் அதிகமாக விமர்சிப்பது, கேவலமாக பேசுவது, மலிவாக பேசுவது சீமான். அரெஸ்ட் பண்ணாங்களா என்னைக்காச்சும்?
இல்ல அவர் உண்மையை தானே பேசுறேன்னு சொல்றாரு.
இல்லை. அப்படின்னா ரைட், ஏற்றுக்கணும். அப்போ அவங்க தொண்டர்களை வந்துட்டு முதல்வர் வந்து எருமாடுன்னு சொல்லலாமா? முதல்வர் ஏற்றுப்பாரா? அப்போ கூட கைது பண்ண மாட்டாரா முதல்வர்?
இப்ப அப்படி சொல்லியிருக்கும் பொழுது இப்ப வரைக்குமே சீமான் அவர்கள் வந்து ரொம்ப வந்து சர்ச்சையாகவும் ஆவேசமாகவும் தான் பேசுறாரு. ஆனா இப்ப அதெல்லாமே வந்து ஏத்துக்கிறாங்களா திமுக?
இல்லை, திமுக ஏற்றுக்க மாட்டாங்க. அவரை வந்து ஒரு ஆளாவே மதிக்கிறது. நேற்று பார்த்தீங்களா, விஜயலட்சுமி பேசியிருக்காங்க, திரும்ப ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா,
அடே சீமான், என்ன எம்எல்ஏ வந்துட்டு பாலியல் தொழிலாளின்னு கட்டின பட்டம் கட்டினடா சீமான், மக்களே இவனுக்கெல்லாம் வந்துட்டு ஓட்டு போடாதீங்க, இவன் வந்து ஒரு ஏமாத்துக்காரன், இவன் வந்துட்டு பணம் கொடுத்தா ஒரு பேச்சு பேசுவான், பணம் இல்லைன்னா ஒரு பேச்சு பேசுவான், அதனால இவன் பேச்செல்லாம் நம்பாதீங்க, இவனுக்கு ஓட்டு போடாதீங்க.
பரதேசின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப ஆனா சீமான் சொன்னது சரியா தவறுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது சீமான் அந்த லேடியை வந்துட்டு பாலியல் தொழிலாளின்னு சொன்னது இல்லை, நான் சொல்ற முடிச்சிடுறேங்க.
இல்ல நான் அவங்கள கேட்கல.
அந்த லேடியை வந்துட்டு பாலியல் தொழிலாளின்னு சொன்னது உண்மை என்றால் இதுவும் உண்மை.
அது பொய் என்றால் இதுவும் பொய்.
அதை எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? இப்ப சீமான் வந்து மக்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இப்போ மாடு, பசு, மாடு, எருமை இதனுடைய பால்ல தானே வந்து குழந்தைகளுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது ஒரு இயற்கையான ஒரு விஷயம் வந்து நம்ம இதுல அழிஞ்சுக்கிட்டே வருது. கால்நடையே வந்து அழிஞ்சிட்டு இருக்கு, அதுக்கு எதுக்கு கால்நடை அமைச்சர்? பால் வளமே அழிஞ்சிட்டு இருக்கு, அதுக்கு எதுக்கு பால்வளத்துறை அமைச்சர் அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறது சரியான விஷயம் தானே.
இப்படியே பேசினவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உனக்கு ரொம்ப டயர்டா இருக்குதா, ஒன்னு செய், ஒரு அரை கிலோ மாட்டுக்கறி எடு, நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிடு, அப்புறம் உன் உடம்பு எப்படி இருக்குன்னு பாரு சொன்னார். யாரு? அப்போ உனக்கு மாடு அழியாதா?
ஆமா ஆமா.
அப்ப கால்நடை அழியாதா? அப்போ வந்து பால் வராதா? அப்ப நீ மாட்டுக்கறியை சாப்பிடும்போது மட்டும் உனக்கு இதெல்லாம் மாடு வந்து அழியாது, இப்போ அவங்களுக்கு நிகராக பேசும்போது மட்டும் மாடு அழிஞ்சிருமா? என்னங்க இது கதை? அவர் மாத்தி மாத்தி பேசுவாருங்க அவரு.
டோர் டெலிவரி வந்து தமிழக அரசு செய்ய போவதாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருந்தது. ஆகஸ்ட் 15ல இருந்து தமிழக முதல்வர் துவக்கி வைக்க போறார். வீடு வீடுகளுக்கு ரேஷன் பொருட்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த திட்டம் வந்து ஏற்கனவே வந்து கேப்டன் விஜயகாந்த் இருக்கும் பொழுது அறிவிச்ச ஒரு திட்டம். இன்னைக்கு இவங்க அதை இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்றதாகவும், அதுல இந்த திருச்செந்தூர் குடமுழுக்குல நடந்த இடத்துல இந்த பிரசாதம் மக்களுக்கு வந்து திருநீர் பிரசாதம் இது எல்லாமே கொடுக்க போறதாக சொல்றாங்க. அதுல அந்த மாதிரி பிரசாதம் வைத்து ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்வது வந்து சாத்தியமாகுமா?
அதாவது ஏற்கனவே இவங்க ஆல்ரெடி வந்துட்டு ஓரணியில் தமிழகம்னு சொல்லிட்டு வீடு வீடாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வீடு வீடாக போய் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா எல்லோருடைய வீட்டுடைய ஜிபே நம்பர் வாங்கிடுறாங்க. ஓட்டு, அதாவது திமுக காரணம் தான் ஜிபே நம்பர் வாங்குறது இல்லை. மற்றபடி ஒரு நடுத்தரமாக இருக்கிறான் பார்த்தீங்களா, இவனுக்கு போடலாமா இவனுக்கு போடலாமாங்கிற விஷயத்தில் இருக்கவங்க இல்லை. அதேமாதிரி பணத்துக்காக ஓட்டு போடுறவங்களா இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்களோட அஜெண்டாவே இவங்க போகும்போது இவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு இவங்க கணிக்கணும். அப்போ இவங்க நம்ம பணம் கொடுத்தா ஓட்டு போடுவாங்கன்னா அவங்க ஜிபே நம்பர் வாங்கிக்கணும். இன்னைக்கு இவங்க வீடு வீடாக போய் அதை தான் வாங்குறாங்க. ஜிபே நம்பரை வாங்கி ஜிபே மூலியமாக வாக்காளருக்கு பணம் கொடுக்கக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு வீடு வீடாக போயிட்டு இவங்க ஃபோன் நம்பர் வாங்குறாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ இந்த ரேஷன் கார்டுங்கிறது வந்துட்டு டேட்டா வேணும் அவங்களுக்கு இப்போ. ஏன்னா அவங்க வந்துட்டு தானாக முன் வந்து மக்கள் இனி யாரும் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் கொடுத்து ஓட்டு போட வைக்கணும் ஒன்று. அப்போ ஏன்னா இவங்க வீடு வீடாக போய் ரேஷன் கார்டு ரேஷன் பொருட்கள் கொடுக்குறதுனாக்கா இவங்க டில் 1ஆம் தேதியிலிருந்து கொடுத்துருக்கணும். எப்போ இவங்க ஆட்சி அமைச்சாங்க இல்லையா, இவனா இவங்க தேர்தல் அறிக்கை தான், இவங்களோட தேர்தல் அறிக்கை தான் இது. அப்போ இவங்க முதல் வருஷம் வந்து இதை கொடுத்துருக்கணும். ஏன் வந்து ஆட்சி முடியும் போது இதை கொடுக்குறாங்கன்னா, இன்னைக்கு ஆட்சி முடிகிற இந்த 6 மாசத்துல ஏற்கனவே உங்களுக்கு 25% தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிருந்தாங்கனாக்கா ஆட்சி முடியத்துக்குள்ள மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நிறைவேற்றுவாங்க. இந்த 6 மாசத்துல பண்ணிடுவாங்க. கேட்டா நாங்கள் தான் பண்ணி முடிச்சிட்டோமே, எப்ப இந்த கடைசி 6 மாசத்துல எல்லாத்தையும் பண்ணிட்டு நாங்கள் தான் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டோமே அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு போலி பிம்பத்தை உருவாக்க வேண்டியதுக்காக தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நான் இந்த மாதிரி வீடு வீடா வந்து ரேஷன் பொருட்களை கொடுக்க போறேன்னு அவர் தேர்தல் அறிக்கையில மக்கள் நல கூட்டணியில் இருக்கும்போது சொல்லும் போது இதே மு க ஸ்டாலின் இதெல்லாம் சாத்தியமே கிடையாது, இது ஒரு பைத்தியக்காரத்தனம், எப்படி கொடுக்க முடியும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருள் தேவைப்படும், ஒருத்தருக்கு அரிசி தேவைப்படும், ஒருத்தர் அரிசி வாங்க மாட்டாரு, ஒருத்தர் கோதுமை வாங்குவார், ஒருத்தர் வந்துட்டு சர்க்கரை வாங்குவார், ஒருத்தர் சர்க்கரை வாங்க மாட்டார். அப்போ இன்னைக்கு வீடு போய் கொடுக்கும்போது எல்லா பொருளையும் இன்னைக்கு இருந்து எடுத்துட்டு போவீங்களா? எப்படி சாத்தியம் இது? இப்படி கேள்வி கேட்டவர் தான் மு க ஸ்டாலின். இப்போ அதே கேள்வி அவர் மக்கள் கேட்க மாட்டாங்களா? இது எப்படி சாத்தியம்னு கேட்க மாட்டாங்களா?
இது எப்படி சாத்தியப்படும்னு கேட்க மாட்டாங்களா? அப்போ சாத்தியப்படாது, இப்போ மட்டும் எப்படி சாத்தியப்படுது? அப்போ இதெல்லாம் தேர்தல் நாடகம், தேர்தல் வரப்போகிறதுக்காக இதெல்லாம் ஒரு நாடகம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த அறப்போர் இயக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அந்த அறப்போர் இயக்கம் இப்போ ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த ரேஷன் பொருட்கள் விநியோகத்தில் வந்து கோடிக்கணக்கில் ஊழல் நடந்திருக்கு, அதில் வந்து அமைச்சர் சக்கரபாணிக்கு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. உண்மையிலேயே தொடர்பு இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டிருக்காரு, 2 வருஷத்துக்கு முன்னாடியே இதை சுட்டி காட்டியிருக்கிறாரு. அது என்ன மாதிரியான ஊழல்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு ரேஷன் கடை கிட்டத்தட்ட 3000 சில்லற ரேஷன் கடைகள் வந்து நீ தமிழகத்தில் இருக்குன்னு சொன்னாக்கா, ஒவ்வொரு ரேஷன் கடைக்குமே வாகனம் மூலம் ரேஷன் பொருட்கள் எடுத்து செல்லப்படும். அந்த வாகனத்தை வந்து ஒரே கம்பெனி, சக்கரபாணிக்கு வேண்டப்பட்ட கம்பெனி, மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் தான் இன்னைக்கு அந்த டெண்டரை எடுத்து இன்னைக்கு அந்த கூட்டுறவு சங்கத்திலேருந்து அந்த பொருட்களை சப்ளை பண்றாங்க ரேஷன் கடைக்கு.
இந்த கிறிஸ்டி வாணிப கழகம்னு சொல்றாங்களே அதுவா?
அந்த
ம்.
அவங்க தான் வந்து சப்ளை பண்றாங்க. அப்படி சப்ளை பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோங்கிறது வந்து அரசாங்கம் நிர்ணயிச்சது, ஆரம்பத்தில் அரசாங்கம் நியமிச்சது. ஆனால் இது பத்தலைன்னு அவங்க ஒரு கோரிக்கை மாதிரி கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவங்க ஒரு அமௌண்ட்டை சொல்றாங்க. அப்புறம் அந்த அமௌண்ட்லேருந்து ஒரு அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணி, சரி இந்த அமௌண்ட்டை நாங்கள் கொடுக்குறோம். டெண்டர் விடும்போது ஒரு அமௌண்ட்டு, இப்போ டெண்டர் விடும்போது எப்படி டெண்டர் விடுவாங்கனாக்கா, இந்த அமௌண்ட்டுக்கு தான் லாரி ஓட்டணும்னு சொல்லும்போது ஒரு சிலரால் முடியாது, ஒரு சிலர் முடியும்னு எடுப்பாங்க.
ம்.
அப்படி ஒரு அமௌண்ட்டுக்கு இவங்க எடுத்துட்டு டெண்டர் எடுத்த பிறகு இவங்க கூடுதல் விலைக்கு லாரியை ஓட்டுறாங்க. அப்போ அதில் தான் இன்னைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வந்துட்டு இதில் ஊழல் நடந்திருக்கு. ஏன்னா அந்த லாரியை ஒரே நிறுவனத்துக்கு கொடுத்துருக்கிறீங்க, அது எப்படி ஒரே நிறுவனத்துக்கு கொடுப்பீங்க?
ம்.
இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட ரேஷன் கடைக்கு இருக்கு சொன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்தீங்கன்னாக்கா அரசாங்கத்துக்கு ஈஸி. ஏன்னா பக்கத்துல பக்கத்துல இருக்கும், போயிட்டு வந்துருவாங்க.
கண்டிப்பா.
இப்போ நீ ஒரே நிறுவனமும் அந்த ஒரு நிறுவனம் கோயம்புத்தூர்ல இருக்குன்னு சொன்னாக்கா அந்த நிறுவனத்தோட லாரி தான் கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு வரும், அந்த நிறுவனத்தோட லாரி தான் கோயம்புத்தூர்ல இருந்து கன்னியாகுமரிக்கு போகும், அந்த நிறுவனத்தோட லாரி தான் கோயம்புத்தூர்ல இருந்து அரியலூருக்கு வரும். அப்போ கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு சென்ட்ரல் பாயிண்ட்ல இருந்து லாரி போகும்போது என்ன ஆகும்? ஒரு கிலோமீட்டர் இவ்வளோ போது என்ன ஆகும்? அப்போ சென்னை கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு வருது அப்படின்னு சொன்னாக்கா 450 கிலோமீட்டர். இதே நீ சென்னையில இருக்கக்கூடியவனுக்கு டெண்டர் கொடுத்திருந்தா, அப்படி பிரிச்சு பிரிச்சு நீ டெண்டர் கொடுத்திருந்தாக்கா இந்த பிரச்சனை இல்லையே.
ம்.
அப்போ வேண்டுமென்றே ஒரே நிறுவனத்துக்கு கொடுத்து இப்போ கோடிக்கணக்கான ரூபாய் இதில் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதைத்தான் இன்னைக்கு அறப்போர் இயக்கம் சுட்டி காட்டியிருக்கு. அப்போ இதுக்கே இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா நீங்க வீடு வீடா திரும்ப கொடுக்கும் போது அதுல இன்னும் எவ்வளோ நடக்கும்? அதுலயும் ஊழல் செய்ய வேண்டும், அதுலயும் ஒரு கமிஷன் பார்க்க வேண்டியதுக்காக தான் இன்னைக்கு வீடுகள் தோறும் இந்த ரேஷன் பொருள் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம். அதுலயே இந்த திருச்செந்தூர் குடமுழுக்குல இருக்கக்கூடிய பிரசாதங்களையும் கொடுப்பதாக மக்கள் நலத்திற்காக இதை நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இந்துக்கள் மேல இருக்கக்கூடிய அக்கறையா இல்ல?
இல்லை, அதாவது ஓட்டு வங்கி, இந்துக்களுக்கு எதிரான கட்சி. இப்போ ஒரு இந்துக்களோட ஓட்டு வங்கி ஒன்று உருவாயிருச்சு.
ம்.
இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய இந்துக்களோட ஓட்டு வங்கி ஒன்று உருவாயிருச்சு. அது எப்படியாவது தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதாக இன்னைக்கு கூட ஒரு அறிக்கை விட்டு 290 கோடி செலவில் கிட்டத்தட்ட ஒரு 30 கோயில்களுக்கு வந்துட்டு குடமுழுக்கு நடத்தணும். அது இல்லாமல் திருச்செந்தூரில் திருப்பரங்குன்றத்தில் அடுத்த மாதம் உங்களுக்கு வந்துட்டு கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
ம்.
இப்படி அடுத்தடுத்து இவங்க கோயிலை டார்கெட் வைக்கிறதுக்கு காரணம் இந்துக்களுடைய ஓட்டு வங்கி என்று உருவாகிவிட்டது, அதை ஒரு கபலீகரம் செய்ய வேண்டும் என்பதற்காக இவங்க இந்த மாதிரி நாடகம் நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் எவ்வளோ வேடிக்கை நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். திருச்செந்தூரில் உள்ள இருக்கக்கூடிய ஐயர் கூட அர்ச்சனை பண்ற ஐயர் கூட உள்ள இல்லை.
ம்.
அமைச்சர்களும் அமைச்சர் பெருமக்களும் அமைச்சர்களுடைய உறவினர்களும் அமைச்சருக்கு வேண்டப்பட்ட சாமியார்கள் மட்டும்தான் அன்னைக்கு வந்துட்டு கருவறைக்குள்ள இருந்தாங்களே தவிர அர்ச்சனை செய்யக்கூடிய அர்ச்சகர் கூட அங்க இல்லை.
ம்.
அது இல்லாம கும்பாபிஷேகத்துக்கு வெளி மாவட்டத்திலிருந்து வந்திருந்த இந்த ஓதுவார்கள் சொல்லுவாங்க இல்லையா, கும்பாபிஷேகம் பண்றவங்க, அவங்களுக்கு கூட உள்ள சாமி கும்பிட்றதுக்கு இடம் இல்லை.
ம். அதுலதான் ஏதோ ஒரு கலவரம் நடந்தது அப்படின்னு சொன்னாங்களா அதுவா?
மிக வெளியே போராட்டமே நடத்தினாங்க.
ம்.
அப்போ இவங்க நடத்தக்கூடிய அதான் சமூக நீதி இவங்க எங்க போச்சு இப்ப? அப்போ முழுக்க முழுக்க பக்தர், உண்மையான பக்தர்களை வரவிடாம சாமியே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கும்பல் இன்னைக்கு கருவறைக்குள்ள போயிட்டு இவ்வளவு பெரிய அட்டகாசம் பண்ணிருக்கு, இவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாக்கி இருக்கிறாங்கன்னு சொன்னா, நீங்க சாமி இல்லைன்னு சொல்லிட்ட நடத்திட்டு போக வேண்டியதானே, உனக்கு உள்ள என்ன வேலை? சாமி இல்லைன்னு சொல்றவனுக்கு சாமி கருவறைக்குள்ள உனக்கு என்ன வேலை? திகாக்காரன் எல்லாருமே அப்படித்தானே, திமுக காரன் எல்லாருமே அப்படித்தானே?
ம்.
அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன வேலை? அங்கே யாரு உள்ள அர்ச்சனை பண்ணுவாலும் உண்மையான பக்தர்களை உள்ள விடு. நீ எல்லாம் பக்தனே கிடையாது, சாமியே இல்லைன்னு சொல்ற, நீ இப்போ உள்ள போற, சாமி பார்க்கணும்னு நினைச்சு வெளியே நிற்கிற பக்தர்களை வெளியே நிற்க வச்சிருக்கேன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ நடத்துனது பேர் என்ன? அப்போ திமுக குடும்பத்திற்காக, திமுக அமைச்சர்களுக்காக நடத்தப்பட்ட கும்பாபிஷேகம் அது. அப்ப மக்களுக்காக நடத்தலையா? நாங்க கூட தான் முருக பக்தர் மாநாடு நடத்தணும். சின்ன அசம்பாவிதம் நடந்துச்சா? ஏதாவது சின்ன குறை இருந்துச்சா? ஆறுபடை வீடுகளையும் அமைச்சு ஆறுபடை வீடுகளையும் மக்கள் போய் தரிசனம் பண்ணாங்களே, ஏதாச்சும் ஒரு குறை இருந்ததா? அப்ப அந்த பக்தர்கள் மாநாடுனா அப்படித்தானே இருக்கணும். இது கும்பாபிஷேகம், நீ நடத்துற கும்பாபிஷேகமா அது? இது திமுகவுடைய கும்பாபிஷேகம். ஒரே ஒரு வித்தியாசம் தான், உள்ள கருவறைக்குள்ள முருகர் இருந்தார். அதையும் நம்ம கொஞ்சம் ஏமாந்துருந்தாக்கா ஸ்டாலினை உட்கார வச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க இவங்க.
ம்.
அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி இந்த ஆட்சி.
ஒரு விஷயம் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் போயிட்டு இருக்கு. அதுல என்ன அப்படின்னா, இந்த கோயில் பணங்கள்ல வந்து கல்லூரிகளும் பள்ளிகளும் வந்து கட்டுவது வந்து சரியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஏன்னா இது மாதிரியான சதிகளை வந்து செய்கிறது திமுக அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதுல ஏற்கனவே எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் வந்து கல்லூரிகள் கட்டவில்லையா அப்படிங்கிற மாதிரியான சேகர் பாபு அந்த ஒரு விஷயத்தை கேள்வி எழுப்பியிருந்தாரு. அவர் கேட்கறதும் சரிதானே?
நீ கட்டுங்க, உங்களை யார் வேணாம்னு சொன்னா தாராளமாக கட்டுங்க.
ம்.
அதே போல வகுப்புலேருந்து பணத்தை எடுத்து ஒரு கல்லூரி கட்டுங்க. அதே போல வந்து சர்ச்சிலேருந்து சர்ச்சோட கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து ஒரு கோயிலுக்கு ஒரு கல்லூரி கட்டுங்க. அது என்ன இந்து அறநிலையத்துறையுடைய பணத்தை மட்டும் எடுத்து நீங்கள் கல்லூரி கட்டுவீங்களா என்ன?
ஓ, மசூதியிலே உண்டியல் இருக்கா?
ஆமா, உண்டியல் இருக்கு, மசூதிலையும் உண்டியல் இருக்கு, சர்ச்சிலையும் உண்டியல் இருக்கு, எல்லாத்துலையும் உண்டியல் இருக்கு. எங்க உண்டியல் இல்லாமல் இருக்கு உங்களுக்கு சொல்லுங்க?
ம்.
ஏங்க வக்போர்டுக்கு கிட்டத்தட்ட 9, 13, 14 லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கு. அந்த நிலத்தின் மூலியம் வரக்கூடிய வருமானம் இருக்கு. அந்த வருமானத்தை எடுங்க, கேளுங்க. அந்த வருமானத்தை கேட்டு நீ கல்லூரி கட்டுவங்களா வேணாம் நான் சொல்றேன். நாங்க இல்ல சர்ச்சிலேருந்து எவ்வளோ என்ஜிஓ கிட்ட இருந்து ஃபண்டு வருது கோடி கணக்கில். அவன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பள்ளிக்கரணையில கிட்டத்தட்ட 1000 கோடி இன்னைக்கு சர்ச்சு கட்டிட்டு இருக்கான். அவனுக்கு எங்கேருந்து ஃபண்டு வருது, பணம் வருது? மக்களை கொடுக்குறாங்க, வெளியே இருந்து வருது இல்லையா? அவங்ககிட்ட கேளு.
ம்.
மறுவாழ்வு சபைன்னு ஒன்று கட்டுறான் இன்னைக்கு பள்ளிக்கரணையில. அவ்வளோ பெரிய ஏரியை இன்னைக்கு ஆக்கிரமிப்பு பண்ணி அவ்வளோ பெரிய சர்ச்சு கட்டுறாங்க இன்னைக்கு. பிரம்மாண்டமான சர்ச்சு, அதை போய் பாருங்களேன். யார் அனுமதி கொடுத்தான்னு தெரியல. அவ்வளோ பெரிய ஏரி அது. அந்த ஏரியாவே டோட்டலாக காலி பண்ணிட்டாங்க இன்னைக்கு. ரேடியல் சாலையில 200 அடி ரோட்ல ஈச்சங்காடு பக்கத்துல அவ்வளோ பெரிய ஏரி, அந்த ஏரியாவே இன்னைக்கு மூடி அதுக்கு யார் பட்டா கொடுத்தான்னு தெரியல, அதுக்கு யார் அனுமதி கொடுத்தான்னு தெரியல, அது சிஎம்டி அனுமதி கொடுத்து எப்படி அவ்வளோ ஹைட்ல கட்டுறாங்கன்னு தெரியல.
ம்.
அவ்வளோ பெரிய கூடாரம், ஏக்கர் கணக்கில் அந்த கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 10,000 பேர் உட்காரக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை கட்டுறான்னு சொன்னா எங்கேருந்து பணம் வருது அவனுக்கு?
அப்ப அந்த பணத்தெல்லாம் நீ கேட்டு வாங்கி கல்லூரி கட்ட மாட்டேன். நாங்க சாமிக்காக கடவுளுக்காக 5 10 உண்டியல்ல போடுற காசு எடுத்து நீ கல்லூரி கட்டுவேன்னு சொன்னா உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே சொல்லியிருக்கு, உங்களுக்கு ஹைகோர்ட் ஏற்கனவே சொல்லியிருக்கு, நீங்கள் கோவில் பணத்தை எடுத்து எந்த ஒரு நலத்திட்டமும் செய்யக்கூடாது. முழுக்க முழுக்க உங்களுடைய விஷயத்துல தான் நீங்க தான் உங்க அரசாங்கத்தோட பணத்தை எடுத்து தான் பண்ணணுமே தவிர கோவிலுடைய சொத்துக்களை எடுத்தோ கோவிலுடைய பணத்தை எடுத்தோ எந்த ஒரு கல்லூரியோ எதுவுமே நீங்க துவங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லியும் வந்துட்டு நீங்க இப்போ பண்றீங்கன்னு சொன்னா எப்படி? ஏற்கனவே எம்ஜிஆர் ஜெயலலிதா பண்ணாங்கன்னு சொன்னாக்கா அவங்க பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. என்னன்னா, அப்படி நீங்கள் கல்லூரி துவக்கதாக இருந்தால் அதில் முழுக்க முழுக்க இந்துக்கள் தான் இருக்க வேண்டும். ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அதில் வந்து உங்களுக்கு வாட்ச்மேனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்துட்டு இந்த பாட்டி வேலை செய்கிறவங்க, அந்த குழந்தைங்களை பார்த்துக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அது பள்ளிக்கூடமோ கல்லூரியோ முழுக்க முழுக்க இந்துக்கள் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு எந்த காலேஜில் இந்துக்கள் இருக்காங்க சொல்லுங்க? இன்னைக்கு அறநிலைத்துறைக்கு சொந்தமான எந்த காலேஜில் வந்து வெறும் இந்துக்கள் மட்டும் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. இந்து அறநிலைத்துறை இந்துக்கள் கிடையாது, கிறிஸ்தவர்கள் தான் இருக்கிறான். பேருக்கு தான் அவன் சர்டிஃபிகேட்ல இந்துன்னு இருக்கு. அவன் பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் எல்லாருமே. அப்படி நீ டோட்டலாகவே வந்துட்டு ஒரு இப்போ நான் அதான் தெளிவாக நாங்கள் எல்லாருமே எங்களோட எல்லா கருத்துமே அதுதான். நீ காலேஜ் கட்டு, தாராளமாக கட்டு, எங்கள் பணத்தை எடுத்து கட்டு, அங்கேயும் பணம் கேளு, எங்கள் மசூதியிலையும் பணம் கேளு, சர்ச்சிலையும் பணம் கேளு. அதெல்லாம் இந்து கோயிலுக்கு எடுத்து மட்டும் நீ கட்டுவேன்னு அர்த்தம். ஏன் எனக்கு ஒன்றும் புரியலங்க. இந்த நடிகர்லேருந்து என்ன எல்லாருமே என்ன தெரியுமா சொல்கிறான், கோவிலுக்கு நீ கோவில் கட்டுவதற்கு பதிலாக, கோவில் உண்டியல்ல காசு போடுவதற்கு பதிலாக நீ கல்லூரி கட்டலாமே, 4 பசங்களை படிக்க வைக்கலாமே, 4 பேர் சோத்த போடலாமே. ஏன்டா அவங்களுக்கு அறிவுங்கிறதே கிடையாதா? நான் எப்ப பார்த்தாலும் கோவில் கோவிலுங்கிறீங்க. ஒரு தர்கான்னு சொல்ல மாட்டீங்களா? ஒரு மசூதின்னு சொல்ல மாட்டீங்களா? ஒரு சர்ச்சுன்னு சொல்ல மாட்டீங்களா? ஒரு சர்ச்சு கட்டுவதற்கு பதிலாக நீங்க தாராளமாக ஒரு பள்ளி கட்டலாமே, ஒரு 4 பிள்ளைங்களை படிக்க வைக்கலாமே சொல்லலாமே. ஒரு மசூதி கட்டுவதற்கு பதிலாக ஒரு காலேஜ் கட்டலாமே, ஒரு பல்கலைக்கழகம் கட்டலாமே, இல்லை ஒரு 4 பசங்களை படிக்க வைக்கலாமே, இல்லை ஒரு 4 பேர் சாப்பாடு போடலாமே சொல்லலாமே. எப்ப பார்த்தாலும் கோவில், எவனை பார்த்தாலும் கோவில். என்ன கோவில் நடிச்சவன் நினைச்சிருக்கீங்களா? நீ ஒன்றும் புரியல. எந்த நடிகர் எடுத்தாலும் சரி, எவன் எடுத்தாலும் கோவிலுங்கிறான். எந்த அரசியல்வாதி கோயிலுங்கிறான். ஏன் கோவில்னா உங்க கண்ணு கோயில் மட்டும் தெரியுமா? சர்ச்சு மசூதி தெரியாதா? தர்காலாம் தெரியாதா? எப்ப பார்த்தாலும் கோவில் கோவில் கட்டுவதுக்கு பதிலாக இதை பண்ணலாம், கோவில் கட்டுவதுக்கு பதிலாக அதை பண்ணலாம். படத்தோட வசனமே அதுதான். விஜய் நடிச்ச படத்துக்கே அப்படிதான். கோவில் கட்டுவதுக்கு பதிலாக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாமே, ஏன் மசூதி கட்டுறதுக்கு பதிலாக ஹாஸ்பிட்டல் கட்டலாம்னு சொல்லு, சர்ச்சு கட்டுறதுக்கு பதிலாக ஹாஸ்பிட்டல் கட்டலாம்னு சொல்லு. எப்ப பார்த்தாலும் கோயில் உங்க கண்ணுக்கு தெரியுமா என்ன? இதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.